Seethasuresh வலையொலி காணொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அணிகுண்டலமும் ருத்ராட்ச மாலையும் ஆகமைந்துள் மணித்தூளிதமும் திமிர்துர கைத்தான் மருங்கிலுற பிணி நீங்கிடு தண்டாயுதமேந்தி என் பிழை பொறுத்து பணிகொண்டு அருள் செய் வடபழனி பக்தி பாக்கியமே என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு மாசி மாத பலன்கள். Seethasuresh வலையொலி காணொலியில் நம்ம தொடர்ச்சியாக தமிழ் மாத பலன்களை இனி பார்க்க இருக்கிறோம். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது மாசி மாத பலன்கள். இந்த மாசி மாதத்தில் சூரிய பகவான் தை மாதத்தில் மகரத்தில் பயணம் செய்து கொண்டிருந்தார். இப்போ வந்து கும்பத்தில் பயணம் செய்ய காத்திருக்கிறார். பதிமூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாசி ஒன்னாம் தேதி தன்னுடைய பயணத்தை கும்பத்தில் தொடங்குவார். மாசி மாதம் முழுவதும் கும்பராசியில் சூரிய பகவான் பயணம் மேற்கொள்வார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வக்ரத்தில் இருக்கிறார். அவர் பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி மாசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி தன்னுடைய வக்ரத்தை நிறைவு செய்வார். அதே போல மாசி மாதம் பதினைந்தாம் தேதி மீன ராசியில் புதன் பகவான் நீட்சமாவார். மீன ராசியில் பயணம் செய்யக்கூடிய சுக்கிர பகவான் மாசி மாதம் பதினேழாம் தேதி மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி வக்ரம் ஆரம்பித்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் வக்ரத்தில் இருப்பார். சனி பகவான் கும்பத்திலே பயணம் செய்கிறார். ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலும் பயணம் மேற்கொள்கிறார்கள். இதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த கிரகங்கள் எப்படியான பலன்களை தர காத்திருக்கின்றன என்று நாம் பார்க்க இருக்கிறோம். குரு பகவான் இந்த பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதியிலிருந்து வக்ர நிவர்த்தியாகி மாசி மாதம் முழுவதும் தனக்காரகனாக ரிஷபராசியில பயணம் மேற்கொள்கிறார். இப்படியாக கிரக நிகழ்வுகள் இருந்து கோச்சார் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன்களை வாரி வழங்கப் போகின்றன என்று இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கிறோம். கும்பராசிக்காரர்கள், கும்பராசியை பொறுத்தவரை இந்த மாதம் பல தலைவலிகளை தீர்த்து கொள்ளக்கூடிய மாதம். ஏன்னா உங்கள் ராசியிலே வந்து சூரிய பகவான் அமர்கிறார். அங்கே ஏற்கனவே ஜென்ம சனியாக சனி பகவான் இருக்கிறார். தந்தை வழி உறவுகளால் சில பிரச்சனைகள் இருக்கலாம். தீ பயம் ஏற்படும். நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் இருப்பவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துக்கணும். அரசாங்க வகையில் சில இடையூறுகள் இருக்கலாம். ஏதாவது தவறு செய்திருந்தால் அதற்காக அதை சரி செய்ய முயற்சி செய்யணும். அதற்காக சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருந்தாலும் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறதால் அவற்றை எல்லாம் சரி செய்து கொள்ள முடியும். அதே போல் இரண்டாம் இடத்துல தனக்காரகனாக ராகு பகவானோடு சேர்ந்து சுக்கிர பகவான் ஆட்சியாகவும் பக்ரமாகவும் இருந்து பல நல்ல விஷயங்களை ஏற்படுத்துவார். அதே போல் ஆனால் பெண்ணுக்கு லாபம், பெண்ணால் ஆணுக்கு லாபம். அதில் சில பிரச்சனைகளை கொடுத்து தான் லாபத்தையும் கொடுப்பார். பிரச்சனைகளை கண்டு பயந்து விடக்கூடாது. எல்லாத்தையும் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். நான் அவ்வளோ மரியாதையாக வாழ்ந்தேன், எனக்கு இப்படிலாம் வந்து அவமரியாதை நடக்கிறது என்று புலம்பக்கூடாது. ஏன்னா மரியாதைக்கு ஆசைப்படக்கூடிய ராசி கும்பராசி. அந்த மரியாதையெல்லாம் பழைய வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு இப்போ ஏழரை சனியில் இருக்கோம். சில அவமரியாதைகள் இருக்கும். அந்த அவமரியாதையெல்லாம் ஒதுக்கி தள்ளிட்டு உங்கள் சைடு உங்களுடைய நியாயத்தை எடுத்து சொல்லி போராடி வெற்றி பெற்று எதிர்கால வாழ்க்கைக்கு வித்திடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதத்தில். ஒரு முறையேனும் காஞ்சிபுரம் சென்று ஏகாம்பரேஸ்வரரையும் காமாட்சியும் வழிபட்டு விட்டு வரும்போது இந்த மாதம் பல பிரச்சனைகளை பேசி தீர்க்கும் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும்.